வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசார ஸ்ரீ ஞான தண்டாபுர சாமி கரோரா. குருநாதர் வண்ணச்சரம் தண்டபாணி சாமி திருவில்லையே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாயமுதல் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியந்தத்து வரிசைப்படி பாடல் எழுநூத்தி ஆறு ஞாலமங்கும் என துவங்கும் கோடைநகர் திருப்பூருக்கான பாராயணத்தும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியில் சமர்ப்பிப்போம். முருகாச்சனம். இந்த பாடல் முருகா உன்னை பிரிந்து வாடும் இந்த பெண்ணை அணைந்து இன்பம் தந்தருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இதுவும் அகப்பொருள் துறை சார்ந்த பாடல். அணையப்பெற பாடப்பெற்ற பாடல். தான தந்த தனத்த தத்த தனதானா என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். ஞாலமெங்கும் வளைத்த அரற்று கடலாலே நாளும் வஞ்சியர் உற்று உரைக்கும் வசையாலே ஆலமுந்து மதி தழற்கும் அழியாதே ஆறு இரண்டு புயத்தணைக்க வருவாயே கோலம் ஒன்று குரத்தியை தழுவும் மார்பா கோடை அம்பதி உற்று நிற்கும் மயில்வீரா கால நஞ்ச வரை தொடைத்த முதல் வானோர் கால் விலங்குகளை தரித்த பெருமாளே. ஞாலமெங்கும் வளைத்த அரற்று கடலாலே நாளும் வஞ்சியர் உற்று உரைக்கும் வசையாலே. பூமியின் எல்லா பக்கங்களையும் வளைந்து கொண்டு ஒலிக்கின்ற கடலாலும் நாளும் வஞ்சியர் உற்று உரைக்கும் வசையாலே தினந்தோறும் மாதர்கள் சேர்ந்து சொல்லும் வசைமொழியாலும் ஆலமுந்து மதித்தழற்கும் அழியாதே ஆறு இரண்டு புயத்தணைக்க வருவாய். விஷத்தை செலுத்துகின்ற சந்திரன் எனும் நெருப்பாலும் அழிவுறாமல் உனது பனிரெண்டு புயங்களாலும் இவளை அணைக்க வந்தருள்க அப்படின்னு கேட்டு முதல் பகுதி இரண்டாவது பகுதிக்கு போறார். கோலம் ஒன்று குரத்தியை தழுவு மார்பா, அழகு பொருந்திய குரத்தி வள்ளியை தழுவிய மார்பனே, கோடை அம்பதி உற்று நிற்கும் மயில்வீரா, கோடை அம்பதியில் பொருந்து நிற்கின்ற மயில்வீரனே, கால நஞ்ச வரை தொடைத்த முதல் வானோர் கால் விலங்குகளை தரித்த பெருமாளே, காலனும் அதாவது யமனும் அஞ்சும்படி கிரௌஞ்சகிரியை துடை செய்த முதல்வனே, வானோர் தேவருடைய கால் விலங்குகளை உடைத்தெறிந்த பெருமாளே அணைக்க வருவாயே என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இதுல முதல் அப்படின்னா அதாவது முதல்வனேங்கிறார். அதான் முதல் முதல் கால நஞ்ச வரை துடைத்த முதல் முதல்வனே. அடுத்தது வானோர் கால் விலங்குகளை தரித்த பெருமாள். அரி அரி பிரம்மாதியர் கால் விலங்கு அவிழ்க்கும் பெருமாளினார்ல, அதே கருத்தான் அந்த இடத்துல. அடுத்தது கடலொளி மாதர் விசை எரிநில இவையெல்லாம் காம காமம் கொண்டாடி வருத்தவன. இது பல அகப்பொருள் துறை பாடல்களை படிச்சிருக்கோம். அதே தான் இங்கேயே சொல்றாங்க. ஆழமுந்து மதித்தழற்கும் அழியாது அணைக்க வருவாயே என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ இந்த பாடலை காதலுடைய பிரிவு துன்பத்தை மிகுப்பன இவை இவை அப்படின்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். திருவிசைப்பால் என்ன? செழும் தென்றல் அன்றில் இத்திங்கள் கங்குல் திரைவீரை தீங்குழல் சேவின்மணி எழுந்து இன்று என் மேல் பகை ஆடவாடும் என்னை நீ நலிவது என் என்னே என்னும் அழுந்தா மகேந்திரத்து அந்தர புட்கு அரசு கரசே அமரதனி கொழுந்தே என்னும் குணக்குன்றே என்னும் குலாத்தில்லை அம்பல குத்தனையினார். ஞாலம் எங்கும் வளைத்தரற்று கடலால். ஞாழுதல்னா தொங்குதல். எப்புறமும் எப்படி போ தாங்குவதோ இல்லாமல் இல்லாமல் தொங்கும் உலகம் என்பது ஞாலம் என்பதன் பொருள். அதான் ஞாலம். பூமி உருண்டையானது விண்வெளியில் தொங்கிக் கொண்டே தன்னை தானே சுற்றி கொண்டே கதிரவன் சுற்றி வருது. அதனால ஞாலம்னு பேர். வளைத்தல்னா சூழ்ந்திருத்து. இந்த உலகமானது நால்புறமும் கடலால் சூழப்பட்டிருக்கிறது. அரட்டுதல்னா புலம்புதல், ஒலித்தல். கடல் எப்பொழுதும் எழும் அலையோசை. இந்த அலையின் ஓசையானது தலைவனை பிரிந்து இருக்கும் தலைவிக்கு விரகதாபத்தை அதிகரிக்கும். நாடும் வஞ்சியர் உற்றுரைக்கும் ஓசையார். விரகதாபம் கொண்டவரை வருந்தச் செய்வது ஊரில் உள்ள பெண்கள் பேசுகின்ற வசிச்சொல். தெருவினில் நடவா மடவார் திரண்டொருக்கும் வசையாலே தினகரன வேளையிலே சிவந்துதிக்கும் மதியாலே ஒரு சிலை சிலை வளையா இடையா மதன் தொடுக்கும் கணையாலே புலகித முளையால் அலையா மனம் ஜலித்தும் விடலாமோ அப்படின்னு சுவாமிமலை திருப்பூர் சொல்வார். ஆழம் உண்டு மதி தளர்க்கும் அடியாது. சந்திரனின் குளிர்ந்த ஒளி கிரணங்கள் காதல் வயப்பட்டு தனிமையில் உள்ளவரை வருத்தும். பரவையாரை நினைந்து உருகும் சுந்தர பெருமான் திருவாக்காக தெய்வ சேக்கிழார் பெருமான் எப்படி சொன்னார்? ஆர்த்தி கண்டும் எம் என்மேல் நின்று அழகதிர் துற்பதை என்னை தொண்டு கொண்டு ஆண்டவர் நீர் தரங்க நெடும் கங்கை நீர்முடி சாத்தும் வெண்மதி போன்று இலை தன்மதினார். கால நஞ்ச வரை துளைத்த முதல் வரைனா மலை. இங்கு கிரௌஞ்சமலை சொல்றார். கிரௌஞ்சமலை என்பது உயிர்களின் வினை தொகுதி. வினை தொகுதி உள்ளவரை உயிர்கள் பிறந்து இறந்து அல்லல் படும். வினைகள் அற்றால் பிறப்பறும். வினைகளை அறுக்கும் ஆற்றல் இறைவன் அருளாகிய ஞானத்துக்கு மட்டும்தான் உண்டு. வேல் என்பது ஞானசக்தி குறிக்கும். வினை தொகுதியை ஞானத்தால் அறுத்து உயிர்கள் படுகின்ற துன்பத்தை துளைத்தவர் முருகப்பெருமான். அதனாலதான் வரை துளைத்த முதல் நார் அடியார். இந்த உண்மைக்கு இன்னொரு பாடல் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச பாடல் என்ன? இன்னம் ஒரு கால் எனது இடும்பை குன்றுக்கும் கொன்னவில் வேல் சூர்தடிந்த கொற்றவா முன்னம் பணிவே நெடுங்குன்றம் பட்டு உருவத்தொட்ட தனிவேலை வாங்கத் தகும்னர். அடுத்தது வானோர் கால் விலங்குகள் தடித்த பெருமாள், அரி பிரம்மாதியர் கால் விலங்கு அவிழ்க்கும் பெருமாளை பெரிதோர் திருப்போல அதேதான். கோடை அம்பதி உற்று நிற்கும் மயில்வீரா அழகிய திருத்தலமாகிய கோடை நகரில் திருக்கோயில் கொண்டிருந்து அருள்புரியும் முருகப்பெருமானை விழித்து கேட்கிறார், முருகா உன்னை பிரிந்து வாடும் இந்த பெண்ணை அணைந்து இன்பம் தந்தருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் அல்ல பழனியாண்டவன் திருவடியில் கோடைநகர் அவர் பெருமானின் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர குருநாதர் அருணா பெருமானின் திருவடியே சரம் சம்சரம் முருகாச்சலம்.